எனர்ஜியை, அதாவது ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. பிரபஞ்சம் தோன்றிய போது எவ்வளவு எனர்ஜி இருந்ததோ அதே எனர்ஜி தான் பிரபஞ்சம் மறையும் போதும் இருக்கும். அதில் ஏதாவது மாற்றம் இருக்கலாம். ஆனால் எந்த விதமான அதில் சேர்க்கவோ குறைக்கவோ எதுவுமே முடியாது. வாழ்க்கையும் அப்படித்தான். வாழ்க்கையில் மரணம் இருக்கலாம், ஆனால் வாழ்க்கைக்கு மரணம் கிடையாது. வாழ்க்கை என்பது நிகழ்ந்து கொண்டே இருக்கும். மரணம் கூட வாழ்வின் ஒரு பகுதி தான். அதையும் ஜீரணித்து செரித்து வாழ்க்கை வளர்ந்து கொண்டே இருக்கும். அதுதான் அதோட இயல்பு. வாழ்க்கையை கவனிச்சிங்க அப்படின்னா அது எப்பவுமே ஒரு சமநிலையில் இருக்கிறதா முயலும். தண்ணி அதிகமாக இருக்கிற இடத்துலேருந்து தாழ்வான இடத்த நோக்கி போகும். அதன் மூலமாக தன்னை சமநிலையில் வைத்துக்கொள்ள முயல்கிறது. காற்று அழுத்தமான இடத்திலிருந்து அழுத்தம் குறைந்த இடத்துக்கு நகரும். அதன் மூலம் தன்னை சமநிலையில் இருக்க வைக்கிறது. இந்த சமநிலையை குலைக்கும் திறன் கொண்ட ஒரே உயிரினம் இந்த பிரபஞ்சத்தில் மனிதன் மட்டும்தான். வேற எல்லா மிருகங்களும் எல்லா விதமான ஜந்துக்களுமே ஒரு சமநிலையில தான் வாழ்கின்றன. இயற்கை எப்போதுமே சமநிலையில் இருக்கும். அவை இயற்கையோடு தங்களை பொறுத்து கொண்டு அந்த சமநிலைக்கு ஏற்றபடி தங்களை தகவமைத்து கொண்டு வாழும். எதுவுமே அந்த தன்னுடைய முயற்சியை கொண்டு, தன்முனைப்பை கொண்டு, அகங்காரத்தை கொண்டு அந்த சமநிலையை குலைக்காது. அதை செய்து வருவது மனிதன் மட்டும்தான். அதற்கான விளைவுகளை நாம் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கோம். நமக்கு முந்தைய தலைமுறையினர், அதற்கு முந்தைய தலைமுறையினர்கள் அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்களோ அவ்வளவு மகிழ்ச்சியாக நாம் இருக்கோம். அவங்க எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தாங்களோ அதுக்கு ஈடாக நாம் இப்போ துக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம். வாழ்க்கை இப்படி தான் தன்னைத்தானே சமநிலை செய்து கொள்ளும். இதில் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, நம்ம எல்லோருக்குமே ஒரு நம்மளை ஈடு செய்யறதுக்குன்னு ஒருத்தர் இருப்பாங்க. என்னோட பார்வையில் வந்து பார்த்தீங்கன்னா, ஓஷோவுக்கு ஜெய கிருஷ்ணமூர்த்தி சொல்லுவேன், புத்தருக்கு இயேசுவை சொல்லுவேன். அதே மாதிரி கலீல் ஜிப்ரானுக்கு மிகைல் நெய்மி. கலீல் ஜிப்ரான் தீர்க்கதரிசி எழுதினார், மிகைல் நெய்மி மிர்தாதின் புத்தகம் எழுதினார். இரண்டு புத்தகங்களுமே ஒன்றை ஒன்று ஈடு செய்யும் புத்தகங்கள். அதை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். நான் எனக்கு ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும். அது எனக்கு மிகவும் பிடித்தது வந்து தீர்க்கதரிசி. ஆனால் மிர்தாதின் புத்தகம் சில இடங்களை தீர்க்கதரிசியை தூக்கி சாப்பிட்ரும். அதே சமயம் தீர்க்கதரிசி வந்து ஒரு மண்ணில் நிலை கொண்ட நூல், மிர்தாதின் புத்தகம் ஒரு கனவு புத்தகம் போன்றது. ஸோ அது மூலமாக அது ரெண்டு பேரும் ஒன்று ஒருவர் ஒருவர் ஈடு செய்து கொள்கிறார்கள்.
அதே போல் லாவோட்சுவை ஈடு செய்கிறவர் வந்து சுவாங்சு. இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, புத்தருக்கும் இயேசுவுக்கும் பெரிய தொடர்பு கிடையாது. அவங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் தெரியாது. ஓஷோ ஜெய கிருஷ்ணமூர்த்திக்கும் ஒரு அவங்களுக்கு நல்லா தெரியும் ஒருத்தரை ஒருத்தரை. கலீல் ஜிப்ரானும் மிகேல் நைமி நெருங்கிய நண்பர்கள். கலீல் ஜிப்ரானுடைய வரலாற்று வரலா வாழ்க்கை வரலாற்றை மிகேல் நைமி எழுதியிருக்காரு. அந்த அளவு அவங்க நெருங்கிய நண்பர்கள். லாவோட்சுவும் சுவாங்சுவும் குரு சீடன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை பற்றி உண்மை எதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அவங்க இரண்டு பேருமே கற்பனை பாத்திரங்கள்னு சொல்கிறாங்க. இரண்டு பேரும் ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்தவங்கன்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் யாரும் உறுதி செய்ய கொள்ள முடியாது. ஆனால் அவங்க பல விதங்களில் வந்து ஒருவர் ஒருவர் ஈடு செய்து கொள்வார்கள். அவங்களுக்கு இடையில ஒரு சில நூறு வருடங்களாவது இடைவெளி இருக்க வாய்ப்பு அதிகம். அதெல்லாம் நம்மளுக்கு முக்கியம் கிடையாது. நம்மளுக்கு தேவை அவங்க இருவருடைய வாழ்க்கையும் அவங்க எழுத்துக்களும் தான். அது இருக்க வரைக்கும் அவங்க எப்போ பிறந்திருந்தா என்ன, அவங்க சேர்ந்து சாப்பிட்ருந்தா என்ன, சேர்ந்து தூங்கியிருந்தா யாருக்கு என்ன. இதில் யார் முன்ன பெரிய ஆள்னு சொல்கிறது தான் ரொம்ப சிரமம். லாவோட்சு வந்து பிறக்கும்போதே ஐநூறு வருட ஞானத்தோடு பிறந்தார் அப்படின்னா, சுவாங்சு வந்து அதெல்லாம் மதிக்கவே இல்லை அவர். நீ என்ன பெரிய ஆளாக இருந்தால் என்னங்கிற மாதிரி தான் அவருடைய பா இது இருக்கும், பாணி இருக்கும். அவர் சுவாங்சு தன்னை வெளிப்படுத்தி கொண்ட விதத்தில் அவர் லாவோட்சுவை நன்றாக புரிந்து செரித்து உள்வாங்கி கொண்டாருன்னு சொல்லலாம். அதனாலேயே அவரை மதித்த மாதிரியே தோணலை. அது ஒரு ஒரு எனக்கு தெரியல. நான் லா சுவாங்சுவின் பேரில் நிறைய நூல்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் வாசித்தது ஒரே ஒரு நூலில், அது அவருடைய கதைகளின் தொகுப்பு. தாமஸ் மெர்டன் என்கிற ஒரு அருமையான கிறித்துவ துறவி மொழிபெயர்த்திருக்காரு. ரொம்ப அருமையான நூல். அந்த நூல்லாம் என் வாழ்க்கையில் கிடைத்தது வந்து என் வாழ்வில் நான் செய்த பாக்கியங்களில் ஒன்று. அவர் ஓஷோ ஓஷோ மூலமாக தான் தெரியும் எனக்கு ரெண்டு பேரையுமே, லாவோட்சுவையும் சுவாங்சுவையும். ஆனால் சுவாங்சுவை வந்து நான் நேரடியாக கண்டுபிடித்து அந்த நூலை வாசிப்பேன்னு நான் வாழ்க்கையில் நினச்சி கூட பார்த்ததில்ல. கனடா வந்ததுனால எனக்கு கிடைத்த ஒரு வரங்களில் ஒன்று அது. ஸோ அதில் நிறைய நான் சொல்ல முடியும். சுவாங்சுனா அது பிரச்சனை என்னன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்மளுக்கு பிடித்த பந்தியில் உக்காடுறோம், தலவாழை இலை போட்டு பரிமாறுறாங்க.
எல்லாமே நம்மளுக்கு பிடித்த பதார்த்தங்கள்னு வச்சுக்கோங்க. அது எப்படி சாப்பிட முடியும் யோசிச்சு பாருங்க. அப்படியே இலைய மடக்கி ஒரு வாயில வெத்தலை பாக்கு மாதிரி ஒரு போட்டால் தான் திருப்தியாகும். வேற எப்படி சாப்பிட்டாலும் ஒரு குறைபாடாக இருக்கும். ஏன்னா இதை முதல்ல சாப்பிட்டா அதை மிஸ் பண்ணுவோம், அதை சாப்பிட்டா இன்னொன்று மிஸ் பண்ணுவோம், வயிற்றுல இடம் இருக்காது. இப்போ என்ன பண்ணுவோம்? அந்த மாதிரியான நிலைமை தான் சுவாங் ட்சூ பற்றி பேசணுன்னா. எதை விடுறது எதை சேர்க்கறது ஒன்றுமே புரியாது. நான் என்னதான் வந்து தீர்க்கதரிசியை பற்றியும் லாவோட்சுவை பற்றியும் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிட்டாலும் எனக்கு எப்போவுமே அணுக்கமானது சுவாங் ட்சூ. இதை நான் ஒவ்வொருத்தரை வாசிக்கும் போதும் சொல்கிறேன், உண்மையே அதுதான். ஏன்னா அது மனநிலை எப்படி இருக்கும்னே சொல்ல முடியாது. ஏன்னா சுவாங் ட்சூ ஏன் இப்படி மற்றவங்க ரெண்டு பேரை விட முக்கியத்துவம் கொடுக்குற அப்படின்னு அவர் கதைகளை தான் சொல்லியிருக்காரு. அவர் எந்த தத்துவமும் கிடையாது, கவித்துவமும் கிடையாது, அதெல்லாம் அனாவசியங்கிற மாதிரி அவர் சுவாங்சுவோடைய வாழ்க்கை குறித்த அணுகுமுறை. அவருடைய கதைகளை வாசித்தாலே தெரியும். அதில் எனக்கு மிகவும் அணுக்கமானது வந்து the tower of ஸ்பிரிட்னு ஒரு கதை. நான் அதை மொழிபெயர்க்கலை, மொழிபெயர்க்கும் எண்ணமும் கிடையாது. ஏன்னா அது எனக்கு மிகவும் மனதுக்கு நெருங்கிய கதை. அதை நான் மொழிபெயர்ப்பதாக இல்லை. வேறு சில கதைகளை மொழிபெயர்த்திருக்கேன். அதிலிருந்து ஒரே ஒரு கதையை மட்டும் தர்றேன், அதுலேயே எல்லாமே புரிஞ்சிடும். அந்த கதை தான் இந்த படத்துலையும் இருக்குது. இந்த படத்தை நான் வேணுமேனே தான் இப்படி கிரியேட் பண்ணியிருக்கேன். நான் எல்லா படங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு புதிர்த்தன்மையோடு தான் உருவாக்குறேன். அதுதான் வாழ்க்கை. ஏன்னா எல்லாமே புரிஞ்சிருச்சுன்னா வாழ்க்கையில் எதுவுமே இருக்காது. ஏதாவது ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம நா பல்லுக்குள்ளே ஒரு துரும்பு சிக்கிக்கிச்சு அப்படின்னா நாக்கு வருடிக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஒரு நாள் அந்த துரும்பு வெளியில் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே ஒரு ஏமாற்றம் வரும். ஞா கவனிச்சிருக்கீங்களா? அது அது துரும்பு இருந்துன்னா அதை நெருடிக்கிட்டே இருக்கிறதுல ஒரு நிம்மதி இருக்கும். அது ஏதோ ஒரு பிஸியாக இருக்கிற மாதிரி இருக்கு மனசுக்குள்ளே தோணும். நாக்கால் அதை தொடாமல் வருடாமல் இருக்கவே முடியாது. அது போயிருச்சு அப்படின்னா உடனே அடடா அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருக்கலாமோன்னு ஒரு எண்ணம் வரும் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த படங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய புரியும், புரியாது. எது புரிஞ்சுது எது புரியாதுன்னு தெரியாது. அப்படிப்பட்ட படங்கள், அப்படிப்பட்டதான் வாழ்க்கை, அப்படிப்பட்டதான் தாவோயிசம். ஏனென்றால் சொல்லப்படக்கூடிய தாவோ முழுமையான தாவோ அல்ல. அப்படிதான் லாவோட்சு தாவோ த ஜிங்க தொடங்குறாரு.
யோசிச்சு பாருங்க. அந்த லாவோட்சு வந்து அந்த கதையை அந்த சாரி அந்த நூலை எழுதுனதுக்கான காரணம் அந்த க கதையை வந்து லாவோட்சு குறித்த அறிமுகத்திலே சொல்லியிருக்கலாம். ஆனால் அங்கே சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அப் அந்த இடத்துலயே லாவோட்சு பற்றி எல்லாம் தெரிஞ்சிடும். அப்போ ஒரு காணொலியை கேட்டுட்டு ஓ லாவோட்சு பற்றி எல்லாமே தெரிஞ்சுதுங்கிற ஒரு மனப்பான்மை வந்துடலாம். அதனால் நான் அங்கே சொல்லாமல் இங்கே சொல்கிறேன். ஸோ லாவோட்சு தன்னுடைய முதுமைய முதிய வயதில், முதிய வயதுனா எந்த வயசுன்னு சொல்ல முடியல. ஏன்னா அவர் பிறக்கும்போதே ஐநூறு வயசுன்னா அப்போ முதிய வயதுனா என்னது, ஐநூற்றம்பதா அறநூற்றம்பதா நம்மளுக்கு தெரியல, ஏதோ ஒன்று. முதிய வயதில் அவர் அரசருக்கு ஆலோசகராக இருக்கார். அதையெல்லாம் விட்டுட்டு அவர் நாட்டை விட்டு வெளியேறணும்னு விருப்பத்தில் வெளியில் போகிறாரு. போகும்போது ஒரு வாயில் காப்போன், அந்த நகர வாயிலை கடந்து செல்லும்போது வாயில் காப்போன்னு சொல்கிறான், நீங்கள் உங்கள் ஞானத்தை வந்து எங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளாமல் உங்களை நான் இந்த இடத்த விட்டு போக விட மாட்டேன் அப்படிங்கிறான். ஸோ அவனை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக அவர் எழுதின நூல் தான் தாவோ த ஜிங். அப்போ தான் அதை தான் இப்படி தொடங்குறாரு, சொல்லப்படக்கூடிய தாவோ முழுமையான தாவோ அல்ல. அந்த அவர் அதை எழுதின போது அந்த வாயில் காப்போன்னு எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தானான்னு தெரியல. அவன் கண்டிப்பாக அவனும் ஒரு ஞானியாக தான் இருக்கணும். இல்லாட்டி லாவோட்சு பற்றி தெரிஞ்சிக்காம அவரை நூல் எழுதாமல் அனுப்ப மாட்டேன்னு சொல்ல சொல்லணுன்னா அவருடைய அருமை தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பாக அவனுக்கு. ஸோ அவன் அந்த எழுதும்போதே நம்ம பரீட்சையில் காப்பி அடிக்கிற மாதிரி எட்டி பார்த்துருந்தான்னு வச்சுக்கோங்க. அந்த வரியை அவன் படிச்சிருந்தான்னா அங்கேயே அவன் அவன் வேலையை விட்டு போயிருப்பான். அப்படிப்பட்ட வரி அது. சொல்லப்படக்கூடிய தாவோ முழுமையான தாவோ அல்ல. அப்புறம் எதுக்கு மற்ற வரிகளை எழுதிக்கிட்டு வேற எதுக்கு சொல்லணும்? ஆனால் அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட எழுபது எண்பது கவிதைகள் எழுதியிருக்காரு. அதுதான் வாழ்க்கை. அது கலீல் ஜிப்ரானின் ஒரு கவிதைகளில் ஒன்று. வாழ்வின் ரகசியத்தை அறிந்து கொண்ட பிறகும் வாழ வேண்டி இருப்பது வாழ்வின் ரகசியங்களில் ஒன்று. திருப்பியும் சொல்கிறேன், வாழ்வின் ரகசியங்களை அறிந்து கொண்ட பிறகும் வாழ வேண்டி இருப்பது வாழ்வின் ரகசியங்களில் ஒன்று. லாவோட்சு தாவோ த ஜிங் எழுதுனதும் அப்படிதான். பெயரிடப்படக்கூடிய தாவோ முழுமையான தாவோ அல்லன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவர் எழுதிட்டு இருந்தார் அப்படின்னா அதுதான் தாவோ, அதுதான் வாழ்க்கை, அதுதான் லாவோட்சு.
ஸோ சுவாங்ஸுக்கு அந்த பிரச்சனைலாம் கிடையவே கிடையாது. அவர் அதெல்லாம் மதிக்க மாட்டார். வாயில் காப்பன் சொல்லியிருந்தா என்ன, மகாராஜாவே சொல்லியிருந்தா என்ன, அதெல்லாம் கண்டுக்கிற ஆள் கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், சில இடங்கள்ல லாவோட்சுவை மிஞ்சினவர் சுவாங்ஸு. அதுக்கு உதாரணமாக அடுத்து ஒரு கதை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த படத்தை நிறைய கவனிங்க. இதில் படத்துக்கும் அந்த கதைக்கும் நிறைய நுட்பங்கள் இருக்குது. அதே சமயம் இன்னொரு இன்னொரு கதையும் நான் இங்கே சொல்லி ஆகணும். இந்த பட்டாம்பூச்சி பார்த்தோன்னே அந்த கதை ஞாபகம் வருது. இது லாவோட்சு வாழ்விலே நடந்த ஒரு நிகழ்வு. லாவோட்சு ஒரு நாள் காலையில் தூங்கி எந்திரிச்சு சோகத்தில் இருக்கார். அவருடைய மாணவர்கள்லாம் அவரை பார்த்துட்டு, என்னாச்சு, ஏன் இப்படி சோகமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நான் தூங்கும்போது நேற்று தூக்கத்தில் ஒரு கனவு கண்டேன் அப்படிங்கிறாரு. உடனே என்ன, ஏதாவது துர்க்கனவா, என்ன ஆச்சு, அதில் என்ன வந்தது அப்படிங்கிறாரு. அந்த கனவுல நான் வந்து ஒரு பட்டாம்பூச்சியாக இருந்தேன் அப்படின்னு. சார் என்ன இதுக்கு போயா நீங்கள் இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், சாதாரண கனவு, அதுவும் பட்டாம்பூச்சியாக தானே மாறினீங்க, இதுக்கு போய் என்ன சோகம் அப்படின்னு. அவர், நீங்கள் நினைக்கிற மாதிரி இது சாதாரண கதை இல்லை. ஒரு நான் வந்து ஒரு பட்டாம்பூச்சி ஆகிற மாதிரி கனவு கண்டேன் அப்படின்னா, ஒரு பட்டாம்பூச்சி நானாக இருக்கிற மாதிரி கனவு காணலாம் இல்லையா? அப்போது நான் என்பது நான் தானா, இல்லை அந்த பட்டாம்பூச்சி கண்டு கொண்டிருக்கும் கனவா அப்படின்னு கேட்பார். அப்பா அந்த பட்டாம்பூச்சி, அதுக்கு கீழே இருக்கிற அந்த அலைகள், அந்த பட்டாம்பூச்சியின் பிரதிபலிப்பு, அந்த மிதக்கும் தீவு, அந்த மிதக்கும் தீவு தண்ணியில் பிரதிபலிக்கும் விதம், நான் இதை எல்லாத்தையும் நானாக உருவாக்கலை. ஓகே, இதில் வந்து ஐம்பது சதவீதம் வந்து செயற்கை நுண்ணறிவுக்கும் நான் கான்ட்ரிபியூ கிரெடிட் கொடுக்கணும். அதான் அதுதான் வாழ்க்கையோட சுவாரஸ்யம். உண்மையிலேயே எனக்கு என்ன வேணும்னு செயற்கை நுண்ணறிவு புரிந்து உருவாக்குச்சா, இல்லை செயற்கை நுண்ணறிவு உருவாக்குனதை நான் புரிந்து கொண்டு மகிழ்கிறேனான்னு சொல்கிறது கஷ்டம். நம்ம வாழ்க்கையும் அப்படிதான். நம்ம வாழ்க்கையில் எதுக்காக மகிழ்கிறோம், எதுக்காக துக்கப்படுறோம், ஏன் வாழ்கிறோன்னு நம்மளுக்கு தெரியறது கிடையாது. நம்ம பலரும் வாழ வேண்டியது இருக்குதுங்கிறனால தான் வாழ்கிறோம். வேறு என்ன பண்ணுறது, வேற என்ன செய்ய முடியும் வாழ்க்கையில், வாழ்ந்து தான் ஆகணும். அதுதான் வாழ்க்கை. அதுதான் வாழ்க்கையை சுவாரஸ்யமாக்குது, அதான் வாழ்க்கையை துக்கமும் ஆக்குது. அப்போ அதை வந்து நம்ம ஒன்றே ஒன்று தான் பண்ணலாம், வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றிக்கலாம். வாழ்க்கையில் துக்கத்தையும் தவிர்க்க முடியாது, மகிழ்ச்சியையும் தவிர்க்க முடியாது. தவறுகள் செய்வோம், அதுக்கு வருந்தவும் செய்வோம், குழம்பவும் செய்வோம், தெளியவும் செய்வோம்.
எல்லாமே நிகழ்ந்து கொண்டு இருக்கும். வேறொரு இடத்துல சொன்ன மாதிரி மகிழ்ச்சி துக்கம் இரண்டுக்கும் நடுவில் நகர்ந்து கொண்டிருக்கும் நதிதான் வாழ்க்கை. அதுபோல எல்லா இருமைகளுக்கும் இடையில் நிகழ்ந்து கொண்டிருப்பதுதான் வாழ்க்கை. ஸோ நாம் அதை என்ன பண்ணணும்னா, மனிதன் வந்து செய்யக்கூடிய ஒரு உருப்படியான செயல் என்னன்னா, தன்னுடைய வாழ்க்கைக்கான அர்த்தத்தை கண்டுகொள்வது. அந்த அர்த்தத்தை நம்ம தான் கண்டுபிடிக்கணும். இன்னும் இப்போது உங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு சாதாரண மரம் தான். இப்போது அதே மரம் வந்து ஊர் ஃபுல்லாகவும் இருக்கலாம். ஒரு வேப்ப மரம்னு வச்சுக்கலாம். ஸோ அது ஒன்றும் என்ன ஸ்பெஷல்? ஒன்றுமே கிடையாது. ஊரில் ஆயிரத்தெட்டு வேப்ப மரங்கள் இருக்கும், அதில் ஒன்று தான் அது. அது உங்கள் தாத்தா நட்ட மரம்னு வச்சுக்கோங்க. அது ஊரில் இருக்கிற ஆயிரத்தெட்டு மரங்களில் ஒரு மரமாக அது? இல்லை இல்லை, அதுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி வந்துடுது இல்லையா? அந்த சிறப்புத்தன்மையை அந்த மரத்துக்கு கொடுக்கறது என்னது? உங்கள் தாத்தா நட்டாருங்கிறதுனாலயா? உங்கள் தாத்தா நட்டாருங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுங்கிறதுனாலயா? அதை யோசிக்கணும். உங்களுக்கு தாத்தா நட்ட மரமாகவே இருக்கலாம், ஆனால் அது உங்களுக்கு ந அதுன்னு தெரியலன்னு வச்சுக்கோங்க. உங்கள் தாத்தா நட்ட மரம்னு தெரியலன்னா அது ஆயிரத்தெட்டு மரங்களில் ஒரு மரமாக இருந்திருக்கும். அந்த அறிவு, அந்த நினைவு உங்களுக்கு உருவாகும் போது அது ஒரு அந்த மரத்துக்கு ஒரு சிறப்புத்தன்மை வந்துடுது. அது ஒரு முக்கியமான மரமாயிருது உங்கள் வாழ்க்கையில். அந்த அதே போல தான் நம்ம வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் தருவது நம் வாழ்க்கைக்கு நாம் உருவாக்கி கொள்ளும் அர்த்தம், நாம் தரும் பொருள். அதற்கான முழு பொறுப்பும் நம்மக்கிட்ட தான் இருக்குது. அது வந்து நம்ம வாழ்க்கை எப்படி வாழ்கிறோங்கிற விதத்தில் இருக்குது. ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை ஒருத்தவர் வந்து வாழ்க்கையை வந்து ஒரு பொறுப்புணர்வோடு வாழ்வார். தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட மாட்டார், அனாவசியமாக எதையும் சொல்ல மாட்டார். ஸோ அதெல்லாம் கவனிக்கணும். நாம் எப்படி வாழ்கிறோங்கிறது தான் வச்சு தான் நம்ம வாழ்க்கைக்கு பொருள் இருக்கும். நாம் நம்ம வாழ்க்கையை எப்படி மதிக்கிறோங்கிறத வச்சு தான் மற்றவங்க நம்ம வாழ்க்கையை மதிப்பாங்க, நம்மளை மதிப்பாங்க. ஸோ அதற்கு அர்த்தம் கொடுக்குவதற்கு, வாழ்க்கை இன்னும் ஆழமாக்குவதற்கு, வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கு, வாழ்வதற்கு சுவாங் ட்சூ போன்ற நபர்களின் துணை நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கலீல் ஜிப்ரான் எல்லோராலையும் வாசிக்க முடியும், ரொம்ப சிக்கலான நூல் கிடையாது தீர்க்கதரிசி. மணலும் நுரையும் இன்னும் எளிமையான நூல், ஆங்கிலத்திலே வாசிக்கலாம் இரண்டையுமே. அதுவும் மணலும் நுரையுமே ஆங்கிலத்தில் எளிதாக வாசிக்கொள்ள முடியும். நான் முதல் முதலில் ஆங்கிலத்தில் வாசித்த நூல் அதுதான். அதை படித்து தான் நான் ஆங்கிலம் கற்றுக்கொண்டேன். கலீல் ஜிப்ரானை வாசித்து தான் நான் ஆங்கிலம் கற்றுக்கொண்டேன், கவிதையை கற்றுக்கொண்டேன். அது எல்லோருமே எளிதால் கற்றுக்கொள்ளக்கூடிய நூல் இரண்டுமே.
தாவோ த ஜிங் கொஞ்சம் சிரமமானது, வாசிச்சா எளிதில் புரிந்துவிடும். அதனாலே அதை வாசிப்பது சோம்பேறித்தனமாக இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. நான் அதனால தான் தாவோ த ஜிங்னு எவ்வளோ அதில் கவிதைகள் இருக்குன்னு கூட தெரியல. அதை மொழிபெயர்க்க முயன்ற போது எனக்கு தெரிஞ்சுது அதோட நூலோட விஸ்தாரமே. எனக்கு தெரிஞ்ச சில பகுதிகளை மட்டும் நான் தெரிஞ்சு வாசிச்சுக்கிட்டு நிறைவாக இருந்தேன். சுவாங்ஸு அப்படிலாம் கிடையாது. சுவாங்ஸு ரொம்ப ரொம்ப எளிமையானவர். அவரை உண்மையிலேயே வந்து லாவோட்சு இடத்துல சுவாங்ஸு இருந்திருந்தாருன்னா அவர் நாட்டை விட்டு வெளியில் போகிறேன்னு சொல்லியிருந்தா நான் வாயில் காப்போன்னு அவர் தடுத்துலாம் நிறுத்தியிருக்கவே மாட்டான். அவருக்கு சலாம் போட்டு அனுப்பி வச்சிருப்பான். ஏன்னா அடுத்து அடுத்து வர கதையை கேட்டால் உங்களுக்கே புரியும். சுவாங்ஸு நதிக்கரையோரம் மீன் பிடித்து கொண்டிருக்க அரசர் அனுப்பியதாக மந்திரிகள் இருவர் சகல மரியாதைகளுடன் வந்து அரசர் தந்த ஓலையை அவரிடம் பவ்யமாக கொடுக்கிறார்கள். இன்று முதல் நீங்கள் பிரதம மந்திரியாக, என் பிரதம ஆலோசகராக நியமிக்கப்படுகிறீர்கள். படித்த ஓலையை திருப்பி கொடுத்துவிட்டு சுவாங்ஸு மௌனத்தில் ஆழ்ந்தார். ஸோ இதெல்லாமே கொஞ்சம் நுட்பமான விஷயங்க. சுவாங்ஸு மீன் பிடிக்கிறது இதெல்லாம். அப்புறம் நீங்கள் இன்னொரு முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து சுவாங்ஸு லாவோட்சு எல்லாமே கன்ஃபியூசியஸ் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்தவங்க. கன்ஃபியூசியஸை பற்றி தெரிஞ்சால் இவங்க ரெண்டு பேர்த்தையும் நல்லாவே புரிந்து கொள்ள முடியும். கன்ஃபியூசியஸ் வந்து அவருக்கு இந்து மதத்தோட கண்டிப்பாக தொடர்பு இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்து மதம் வந்து சமூக ஒழுங்கை தான் முன்னிலைப்படுத்துது, தனி மனிதர்களுக்கு முக்கியத்துவம் தருவது கிடையாது. அதனுடைய பிரதிநிதி போல தான் கன்ஃபியூசியஸ். அவர் வந்து சமூக நியதி, ஒழுக்கம், மன மதிப்பு, மரியாதை இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்தவர். லாவோட்சுவோ சுவாங்சுவோ அதெல்லாம் கண்டுகொள்ளாதவர்கள். இப்போ இதில் வந்து ரெண்டு பேர் சகல மரியாதைகளோடு வர்றாங்க அப்படின்னா அவங்க வந்து அப்போ அரச குடும்பம், முக்கிய பிரபுக்கள், செல்வந்தர்கள் எல்லாருமே வந்து கன்ஃபியூசியஸின் வழிமுறைகளை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அது மதி அதை செஞ்சாதான் ம சமூகத்தில் ஒரு மதிப்பு இருக்குங்கிற மாதிரியான நிலை அப்போ இருந்தது. அப்போ அதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம், எவ்வளோ ஏன் என் எதுக்காக அவ்வளோ மரியாதையோடு வந்து எப்படி அவர் அணுகிறாங்கங்கிறது.
ஸோ அந்த ஓலையை கொடுக்குறாங்க. அதை வா வாங்கிட்டு மௌனத்தில் ஆள்கிறார். சிறிது நேரம் கழித்து அரசரின் பூஜை அறை அவர் கேட்குறாரு. ஸோ நான் இயல்பாகவே பேசுகிறேன் இது. அப்புறம் வந்து அதை படிச்சுட்டு அமைதியாயிடுறாரு. அப்புறம் அவங்கக்கிட்ட கேட்குறாரு, அரசரின் பூஜை அறையில் பட்டு துணி பொதிக்கப்பட்டு நறுமண தைலங்கள்லாம் தெளிக்கப்பட்டு தங்க பீடத்தில் வைக்கப்பட்ட ஒரு புனித ஆமை இருக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது அரசரோட பூஜை அறை, அரசர் தான் வந்து அந்த ஓலையை அனுப்பி இதை மாதிரி எங்களை பிரதம ஆலோசகராக உங்களை நியமிக்கிறேன்னு சொல்லி ஓலையை அனுப்பியிருக்காரு. ரெண்டு பேர் வந்து அதை கொடுக்குறாங்க அவர்கிட்ட. அதை வாசிச்சுட்டு இதை திருப்பி கேட்குறாரு. அரசனுடைய பூஜை அறையில் பட்டு துணி சுற்றி நறுமண தைலங்கள்லாம் தெளித்து தங்க பீடத்தில் வைக்கப்பட்ட ஒரு புனித ஆமை இருக்குது. மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான புனித ஆமை. ஆமை நீண்ட காலம் வாழும் உயிரினங்களில் ஒன்று. முந்நூறு வருஷம் வரும் வாழும்னு நினைக்கிறேன், சரியாக தெரியலை. அதுவும் ஆமைகளில் நிலத்தில் வாழும் ஆமைகள் இருக்குது, நீரில் வாழும் ஆமைகள் இருக்குது. நிலத்தில் வாழும் ஆமைகள் தான் நீண்ட கா நாட்கள் வாழும். நீண்ட நாட்கள் வாழ்வதற்கு ஒரு சாதாரண விஷயந்தான், அது ஒன்றும் பெரிய கம்ப சூத்திரம் கிடையாது. நம்ம உடல் வந்து அந்த செரிமானம், நம்ம உடல் இயக்கம் வந்து எவ்வளோ வேகமாக இருக்கோ அவ்வளவு குறைவாக நம்ம ஆயுள் இருக்கும். ஏன்னா நம்ம உடலுக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்குது. ஒரு கார் எடுத்துக்கிட்டோம்னா கார் வந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவு போகணுன்னா சர்வீஸ் பண்ணணும், ஆயில் மாற்றணும், டயர் மாற்றணும், இப்படியெல்லாம் இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் வாழ்க்கையில் நம்ம உடலும். உடல் வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் நம்ம அதை பயன்படுத்திட்டோம்னா அது பழுதடைய தொடங்கிடும். ஒன்று அதை ஃபிக்ஸ் பண்ணணும். அது குறிப்பிட்ட வயதுக்கு மேலே அதை ஃபிக்ஸும் பண்ண முடியாது, அப்படியே அது டிட்டோரியேட் ஆகிடும். அப்படியே வாழ்க்கை மரணத்தில் முடிய வேண்டியதான், வேறு வழி கிடையாது. இப்போது இந்த ஆமைகள் வந்து நீண்ட நாட்கள் வாழும். ஏன்னா அது பார்த்தீங்கன்னா அவ்வளோ மெதுவாக நகரும், அதுக்கு எந்த அவசரமும் கிடையாது வாழ்க்கையில். நான் இந்த ஸ்டீம் ஃபன் சிட்டி ஆரம்பிக்கும்போது அந்த பல இடங்கள்ல ஆமையை உருவகப்படுத்தியிருப்பேன். அதில் பழைய காணொளிகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரிந்து கொள்ளலாம் நான் என்ன எவ்வளோ குறியீடுகளை பயன்படுத்தியிருக்கேன்ட்டு. ஸோ பட்டு துணியில் சுற்றி நறுமண தைலமெல்லாம் தெளித்து தங்க பீடத்தில் வச்சு மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு ஆமை இருக்குன்னா யோசிச்சு பாருங்க, அது எப்படி இருக்கும்?
அதான் கேட்குறாரு, எது நல்லது? வாலை ஆட்டிக்கிட்டு சேற்றில் புரள்வதா அல்லது தங்க பீடத்தில் அரசனின் அரியணைக்கு அருகில் அமர்ந்திருப்பதா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அமைச்சர்கள் சொல்லும் பதிலும் சுவாரஸ்யமானது. சொல்லும் அந்த சீக்வன்ஸ் முக்கியமானது. சேற்றில் புரள்வது ஆமைக்கு. சுவாங்சு பதில் சொல்கிறாரு, போ, என்னை இச்சேற்றில் புரண்டு கொண்டிருக்க விடு. அதுதான் சுவாங்சு. இது ரொம்பவும் சிறந்த கதைகளில் ஒன்று. சுவாங்சுவோட கதைகள் எல்லாமே முக்கியமான கதைகள். இன்னும் வேறு வேறு கதைகளை எனக்கு கொடுத்துருக்கலாம். நான் ஏற்கனவே இதை மொழிபெயர்த்து வச்சிருந்ததுனால இதை எடுத்து பயன்படுத்திக்கிட்டேன். வாழ்க்கை அதுதான். அது நாம் எங்கே இருக்கோமோ, எங்கே இயல்பாக இருக்கோமோ அதுதான் நம் வீடு. வீடு பேருங்கிறது ஞானமடைதலை குறிப்பது. அப்போ என்ன அர்த்தம்னா, ஞானம் அடைந்துட்டோம்னா நம்ம இயல்பாக இருப்போம்னு அர்த்தம். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, being comfortable in one own skin. நம்ம தோலில் நாம் இயல்பாக இருக்கணும். உண்மையிலே நம்ம தோல்ங்கிறதும் ஒரு ஆடை தான், நம்மளை மூடி இருக்குது. இந்த உடல் வந்து ஒரு ஆடை போல் நம்மளை மூடி இருக்குது. அப்போ நாம் எங்கே இயல்பாக உணர்கிறோமோ அது நம் வீடு. அதுதான் வீடு பேறு அடைவது என்று சொல்வோம். நம்ம எங்கே இயல்பாக இருப்போம்னு யோசிச்சு பாருங்க. நம் உடலில் நாம் நாமாக இருக்கும்போது நாம் இயல்பாக இருப்போம். நம் உடலில் நாம் வேறு யாராவதாக இருக்க முயன்றால் சிக்கல்களில் சிக்கிக்கொள்வோம். வாழ்க்கை மிக மிக எளிது. நம்ம எல்லோருமே வேற யாராவது ஒருத்தர் ஆக முயன்று கொண்டே இருக்கோம். நம்மளை விட பெரிய ஆள் ஆகணும், நாம் இருக்கிறத விட பணக்காரனாக ஆகணும், நாம் இருக்கிறத விட அழகாக ஆகணும், நாம் இருக்கிறத விட வசதி மிக்கவனாக ஆகணும், அந்தஸ்து கொண்டவனா அதிகாரம் கொண்டவனா இருக்கணும். அதாவது நாம் நாம இருக்கிறது யாருக்குமே பிடிக்கலை. நம்மளை நம்மளே வெறுக்கிறோம். அதனால் வேற யாராவது ஆக முடியுமான்னு முயன்று கொண்டே இருக்கிறோம். நாம் வேற யாராவது ஒருவர் ஆகிட்டா நாம் ஆக போகிறது யாரு? அதுதான் இந்த கேள்வி சொல்லுது, இந்த கதை சொல்லுது. தாவோயிசம் சொல்வது அதுதான். நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். நீங்கள் சேற்றில் புரண்டாலும் சரி, சிம்மாசனத்தில் இருந்தாலும் சரி, நாம் நாமளாக இருந்தால் எங்கே எல்லா இடத்துலையும் எந்த காலத்துலேயும் நாம் நாமளாக இருக்க முடியும். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.